Welcome to Rainy Kids Channel. உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. ஆ வரிசை சொற்கள். ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ அப்பா. ஆ இப் பா அப்பா. ஆ அணில். ஆ நி இல் அணில். ஆ அண்ணன். ஆ இன் ந இன் அண்ணன். ஆ அக்காள். ஆ இக் கா இல் அக்காள். ஆ அன்னப்பறவை. ஆ இன் ந இப் ப ற வை அன்னப்பறவை. ஆ அம்மி. ஆ இம் மி அம்மி. ஆ அருவி. அ ரு வி அருவி. ஆ அடுப்பு. அ டு இப்பு அடுப்பு. ஆ அரிசி. அ ரி சி அரிசி. அ அரசன். அ ர ச இன் அரசன். ஆ அமைச்சர். அ மை இச் ச இர் அமைச்சர். ஆ அன்பளிப்பு. அ இன் ப லி இப்பு அன்பளிப்பு. அ அலுவலகம். அ லு வ ல க இம் அலுவலகம். அ அஞ்சல். அ இன் ஜ இல் அஞ்சல். அ அன்னாசி பழம். அ இன் ந சி இப் ப ல இம் அன்னாசி பழம்.
அ அத்திப்பழம். அ இ தி ப ல இம் அத்திப்பழம். அ அகல்விளக்கு. அ க இல் வி ல இ க்கு அகல்விளக்கு. Please like, share and subscribe our channel for more videos. நன்றி.